அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவின் தோல்வி அடையும் அமைச்சர்கள். செஞ்சி மஸ்தான். திமுகவின் தோல்வி அடையக்கூடிய அமைச்சர்களை பற்றி ஒவ்வொரு தொகுதி வாரியாக பார்த்து வருகிறோம். இதுவரையிலும் மதிவேந்தன், KKSSR மற்றும் ராஜகண்ணப்பன் போன்றோர்களின் தொகுதியை பார்த்தோம். இன்று நாம் விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள செஞ்சி தொகுதியை காணலாம். செஞ்சி தொகுதியில் கடந்த 2021ஆம் ஆண்டு போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் திரு செஞ்சி மஸ்தான் அவர்கள். பிற்காலத்தில் திமுக அமைச்சரவை மாற்றப்பட்ட போது ஆவடி நாசர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக செஞ்சி மஸ்தான் அவர்கள் புதிய அமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். செஞ்சி மஸ்தான் அமைச்சரவையில் தேர்வு செய்யப்பட்ட பின்பு தொடர்ச்சியாக அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்தது. ஊழல் குற்றச்சாட்டு ஒருபுறம் இருந்தாலும் கூட கள்ளச்சாராயம் புழக்கம் இவர்களின் மூலமாகத்தான் விழுப்புரம் மாவட்டத்தில் அதிகரித்து வந்ததாக கூறப்பட்டது. இதேபோன்று
இவரது குடும்பத்தினர் அரசியலில் அதிக அளவு தலையீடு செய்ததாக கூறப்படுகிறது.
குறிப்பாக இவரது மகன், மனைவி என அனைவருமே செஞ்சி பகுதியில் திமுகவில் மிகப்பெரிய சக்திகளாக வலம் வந்தார்கள். இவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்த அனைவருமே அரசியலில் தலையீடு செய்தார்கள். இதனால் செஞ்சி பகுதியில் இருந்த திமுகவின் மற்ற கட்சி நிர்வாகிகளுக்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருந்ததாக கூறப்பட்டது. எனவே இவர் உடனடியாக அவரது அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு வெறும் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்தார். பின்பு இவருக்கு மீண்டும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. இவருக்கும் பொன்முடிக்கும் இடையே ஏழாம் பொருத்தம். ஏற்கனவே பொன்முடியால் தான் இவர் அரசியலுக்கு வந்தார் என்றாலும் கூட பொன்முடியால் வளர்க்கப்பட்ட இவர் பொன்முடிக்கு எதிராக தற்பொழுது அரசியல் செய்து வருகிறார். செஞ்சி தொகுதியின் நிலவரத்தை நாம் காணலாம். கடந்த 2021ஆம் ஆண்டு திமுகவின் சார்பில் செஞ்சி மஸ்தான் அவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். இந்த தொகுதி அதிமுக கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. திமுக சார்பில் போட்டியிட்ட திரு செஞ்சி மஸ்தான் அவர்கள் 1,09,625 வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் திரு
பி. ராஜேந்திரன் அவர்கள்
73,822 வாக்குகளை பெற்றிருந்தார். செஞ்சி மஸ்தான் அவர்கள் 35,803 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார்.
செஞ்சி சட்டப்பேரவை தொகுதி ஆரணி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது செஞ்சி தொகுதியின் திமுக கூட்டணியின் வேட்பாளர் அவர்கள்
திமுக 82,244 வாக்குகளை பெற்றிருந்தது. அதிமுக 47,893 வாக்குகளையும் பாஜக 44,779 வாக்குகளையும் பெற்றிருந்தது. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்துள்ளதால் இவர்கள் இருவரின் வாக்குகளை சேர்க்கும் பட்சத்தில் அது 92,672 வாக்குகளை பெறுகிறது. திமுக 82,244 வாக்குகள் மட்டுமே பெற்றிருந்தது.
இந்த தேர்தலில் திமுக கூட்டணியின் வேட்பாளர் பெற்றிருந்த வாக்குகளை அதிமுக மற்றும் பாஜகவின் கூட்டணியின் வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளோடு கழிக்கும் பொழுது
10,428 வாக்குகள் வருகிறது. இது திமுக பெற்ற வாக்குகளை விட அதிகம். இதை வைத்து பார்க்கும் பொழுது செஞ்சி தொகுதியில் மஸ்தான் அவர்கள் வெற்றி பெறுவது கேள்விக்குறி என்று கூறப்பட்டு வருகிறது. ஏனெனில் தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணியில் உள்ளது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுக கூட்டணிக்குத்தான் செல்லும் என்று கூறப்படுகிறது. இதனால் திமுக இங்கு வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டி வரும். மேலும் செஞ்சி மஸ்தான் இங்கு வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டி வரும். ஒருவேளை செஞ்சி மஸ்தான் அந்த தொகுதியிலிருந்து மாற வேண்டும் அல்லது வேறு வேட்பாளர்களை போட வேண்டும் என திமுகவினர் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்தாலும் கூட செஞ்சி மஸ்தான் சிறுபான்மையினர் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதனாலும் அந்த பகுதியின் மாவட்ட செயலாளராக இருப்பதாலும் மீண்டும் அவருக்குத்தான் அங்கு வாய்ப்பளிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அப்படி என்றால் திமுக இங்கு கடுமையாக தேர்தல் பணி ஆற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மேலும் விஜய் அவர்களும் இங்கு கணிசமான வாக்குகளை பிரிப்பார் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.